H D F C net banking mobile app புதுசாக அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, ஃபுல் ஸ்டெப்பையும் கைட் பை கைடாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண போகிறாங்க. லாஸ்ட்டில் முக்கியமான ஒரு அப்டேட்டும் கொடுத்துருக்கேன், எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லி மறக்காமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட பழைய ஹெச்டிஎஃப்சி ஆப் இருந்தால் அதுலேயே உங்களுக்கு அப்டேட்னு கேட்கும், அதையும் கொடுக்கலாம். இல்லை எனக்கு தெரியல அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் போய் ஹெச்டிஎஃப்சி பேங்க் நியூ அப்படின்னு சொல்லி இந்த ஆப் இருக்கும். இதை இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். அந்த இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இது மாதிரி ரெண்டு ஆப்ஷன் காமிக்கும். நீங்கள் மேலே ரி ரெசியூம் ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த ஆப்ஷனே கொடுத்துக்கோங்க. அது கொடுத்தா உள்ள போய் நீங்கள் புதுசாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஈஸி தான். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வாங்க எப்படி பண்ணுறேன்னு போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மேலாவே எஸ்எம்எஸும் ஃபோன் நம்பரு இது ரெண்டும் லிங்க் ஆகிருக்கா அப்படின்னு சொல்லி இந்த கண்டிஷன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக டிக் ஆகிருக்கும். அது நீங்கள் எல்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எது பண்ணாலும் ஒன்றும் ஆகாது. ஏதாவது கம்பல்சரி கேட்கும், கேட்டு கண்டிஷன் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து கேட்கும். பாக்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு வந்து கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கண்டினியூ கொடுத்தீங்கன்னா அலோ இந்த நோட்டிஃபிகேஷன் கேட்கும், அலோ கொடுத்துக்கோங்க. டஸ் not அலோன்னு கொடுத்துறாதீங்க, அலோ கண்டிப்பாக கொடுத்தாகணும். மறுபடியும் இந்த மெசேஜுக்கு அலோ கொடுக்கணும். கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களோட கண்ட்ரி என்னன்னு கேட்கும். நீங்கள் எந்த கண்ட்ரியோ அந்த கண்ட்ரி சூஸ் பண்ணிக்கோங்க. இந்தியானா இந்தியா, நீங்கள் எதில் இருக்கீங்க அந்த கண்ட்ரி சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிட்டு கண்டினியூன்னு சொல்லி கொடுங்க. கண்டினியூ கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்து போவோம். நெக்ஸ்ட் என்னென்னா நீங்கள் வந்து சிம்மு ம மறக்காமல் ரிஜிஸ்டர் சிம்மு வந்து கண்டிப்பாக இதில் இருக்கணும். உங்களுக்கு எந்த சிம்மோ அந்த சிம்மு பாருங்கள். நான் வேறு சிம்மு தப்பாக சூஸ் பண்ணுறேன் பாருங்கள், எனக்கு எரர் வரும். அதனால் கரெக்டாக நீங்கள் அந்த சிம்மு மொபைல் இருந்தால் தான் வரும் பாருங்கள். உங்களுக்கு வந்து யூபிஐ வந்து எனேபிள் பண்ணுறோம்னு கேட்குது. யூபிஐ வேணும்னு நினைக்கிறீங்க, எனேபிள் கொடுத்து பாஸ்வேர்ட் போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு வேண்டாம் ஸ்கிப் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இது பாருங்கள், நான் இப்போ வந்து மொபைல் நம்பர் சும்மா தப்பாக வேறு நம்பர் செலக்ட் பண்ணனால தப்புன்னு சொல்லி காமிச்சு இந்த number register register mobile number இல்லை அப்படின்னு சொல்லி வருது. செலக்ட் சிம்மு வந்து செலக்ட் பண்ண சொல்லுது. இப்போ நான் வந்து கரெக்டான சிம் வந்து செலக்ட் பண்ணணும். நான் வந்து செகண்ட் சிம் மட்டும்தான், இந்த சிம் தான் நான் பேங்க்கில் கொடுத்துருக்கேன். நீ பேங்க்கில் எந்த நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அதை தான் கரெக்டாக சூஸ் பண்ணணும். அப்போ தான் இது பண்ணுவோம். நீங்கள் கொடுத்துட்டு கண்டினியூன்னு சொல்லி கொடுங்க. கண்டினியூ கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி மெசேஜ், அதாவது உங்கள் மொபைலுக்கும் பேங்க்குக்கும் லிங்க் ஆகிறதுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு மெசேஜ் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக லிங்க் ஆகிக்கும். லிங்க் ஆனதுக்கப்புறம் உங்களோட கஸ்டமர் ஐடி வந்து ஷோ ஆகும். உங்கள் மொபைல் நம்பரும் மேலே பார்த்தீங்கன்னா ஷோ ஆகும். அதில் கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கண்டினியூ கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கண்டினியூ கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் போயிடலாம். இதில் போய் debit card option, net banking option இருக்குது. ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் டெபிட் கார்டு போட்டிங்கன்னா டெபிட் கார்டு சூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட debit card number, C V C number இதெல்லாம் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நெட் பேங்கிங் கொடுத்தீங்கன்னா உங்கள் நெட் பேங்கிங் யூஸ் பாஸ்வேர்டு மட்டும் போட்டால் போதும். பாருங்கள், நெட் டெபிட் கார்டுனா உங்களோட சிவி நம்பரும் பின்னும் கேட்கும், பாஸ்வேர்டும் போட்டு கண்டினியூ கொடுத்துக்கலாம். இல்லை நம்ம நெட் பேங்கிங் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், அதுக்கு மேலே யூஸர் நம்ம பாஸ்வேர்டே நம்ம கிட்ட இருக்குது. நம்ம டேரெக்டாக நெட் பேங்கிங் சூஸ் பண்ணி நம்ம வந்து அது பாஸ்வேர்டே போட்டுக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம். உங்களுக்கு எது வேணுமோ ரெண்டு ஆப்ஷனில் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிட்டு நான் நெட் பேங்கிங் சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கொடுத்தீங்கன்னா உங்களோட பாஸ்வேர்டு, அதாவது நெட் பேங்கிங் பாஸ்வேர்டு இருக்குது இல்லையா, ஏற்கனவே மொபைல் பழைய ஆப்பை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு பாஸ்வேர்டு வச்சுருப்பீங்க, அந்த பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க.
பாஸ்வேர்டு ஒன்று வந்து நீங்கள் நெட் பேங்கிங் லாகின் பாஸ்வேர்டு போடணும். ஃபோர் டிஜிட்டு சிக்ஸ் டிஜிட் பாஸ்வேர்டுக்கான போட்டுறாதீங்க. லாகின் பாஸ்வேர்டு இருக்கும், அதை போட்டு கன்ஃபார்ம்னு சொல்லி கொடுங்க. கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா அது மறக்காமல் பாஸ்வேர்டு மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டு இப்போ வந்து இந்த four digit four digit password வந்து கேட்குது. அது வந்து அந்த நெட் பேங்கிங் லாகின் பண்ணுறதுக்கு ஒரு பாஸ்வேர்டு நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க, அதனால அந்த பாஸ்வேர்டை போடணும். ஃபோர் டிஜிட் பாஸ்வேர்டு வந்து நீங்கள் புதுசாக அப்டேட் கொடுக்கறதுனால நீங்கள் ஃபோர் டிஜிட் பாஸ்வேர்டும் போட்டுக்கலாம். ஃபோர் டிஜிட் பாஸ்வேர்டு வந்து நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை செட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு செட் நியூ எம்பின்னு சொல்லி கொடுங்க. இது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக போயிடும். இப்போ ஃபேன்சி நம்பரு இந்த ஒன் டூ த்ரீ ஃபோரு இந்த மாதிரிலாம் போடக்கூடாதுன்னு சொல்லி அதிலே கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. அது கவனமாக பார்த்து உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு மறக்காத மாதிரி போட்டுக்கோங்க. முக்கியமாக போட்டு சப்மிட் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு. பின் செட் பண்ணியாச்சு. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த அப் புது ஆப் வந்து அப்டேட் பண்ணியாச்சு. ரொம்ப ஈஸி தான், ஈஸியாக நம்ம பண்ணிட்டோம். வாங்க இதுக்குள்ளே போய் எப்படி யூஸ் பண்ணுறது என்னென்னு சும்மா ஒரு கிளான்ஸ் மாதிரி பார்க்கலாம். அப்புறம் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்கள் பயோமெட்ரிக் இது வந்து எனேபிள் பண்ணணுமா, அது வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம், இல்லைனா தேவையில்லை. பயோமெட்ரிக்னால் செல்லை ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு ஓப்பன் பண்ணுற மாதிரி, அது தேவைப்படாதுன்னு நீங்கள் பாஸ்வேர்டு வச்சு வச்சுக்கோங்க. ஓகேன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிரும். கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா இதில் பாருங்கள், உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் கேட்கும், அட்வான்ஸு பேசிக்னு சொல்லி. நீங்கள் வந்து அட்வான்ஸே சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் தான் ஸ்கேனு, மணி சென்ட் பண்ணுறது, பில்லு, பி பிபி பில்லு, இந்த மாதிரி நிறைய பில்லு பே பண்ணுற ஆப்ஷன்லாம் நம்மளுக்கு வரும். பேசிக் கொடுத்தீங்கன்னா அது ஸ்கேன் மட்டும்தான் பண்ண முடியும். இல்லை எனக்கு ஸ்கேன் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பேசிக் கொடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு எல்லா எல்லா ஆப்ஷனுமே வேணும், பணம் அனுப்புறது பிடிக்கிறது எல்லாமே எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அட்வான்ஸ் அந்த ஆப்ஷனே கொடுத்துக்கோங்க. அட்வான்ஸ் கொடுத்துக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. உங்களுக்கு எல்லாமே அதிலே வந்துடும். அதனால் அதே கொடுத்துக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இல்லை ஸ்கேன் தான் பண்ணிக்க போகிறேன், வேறு எதுவும் தேவைப்படாதுன்னா அதில் நான் பேசிக் கொடுத்துக்கோங்க. நான் அட்வான்ஸ் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுக்குறேன். கொடுத்துட்டு உங்களுக்கு லொக்கேஷன் கேட்கும், வே யூஸ் the ஆப்னு சொல்லி அந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நீங்கள் இப்போ ஃபோர் டிஜிட் பாஸ்வேர்டு பார்த்தீங்க பார்த்தீங்களா, அந்த நம்பரை நீங்கள் வந்து இதில் இன்செர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோர் டிஜிட் பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா உங்களோட புது நெட் பேங்கிங் ஆப் வந்து இன்ஸ்டால் ஆயிரும். நீங்கள் பழைய ஆப்பை வந்து நீங்கள் டெலிட் பண்ணிடுங்க. டெலிட் பண்ணிட்டு இந்த ஆப்பை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு பழைய ஆப்லேயே அப்டேட் கேட்கும். இப்போ கண்டினியூ கொடுத்துக்கோங்க. இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் கேட்டு அக்செப்ட் கொடுத்துக்கோங்க. பழைய ஆப்லேயே அப்டேட் கேட்கும், அது டேரெக்டாக அப்டேட் கொடுத்தீங்கன்னா இதுக்கு வந்துடும். இல்லை தெரியலனா நீங்கள் பழைய ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு ஹெச்டிஎஃப்சி நியூன்னு சொல்லி மொபைல் பேங்கிங்னு இருக்கும், நியூன்னு போட்டிருக்கோம். அது மேலே கிளிக் சிம்பிளாக அதை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அக்செப்ட் your கண்டினியூன்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான் நம்மள உங்களோட புது ஹெச்டிஎஃப்சி ஆப்பு இப்படி தான் இருக்கும். லாகின் பேஜ் புதுசாக பாருங்கள், நிறைய அப்டேட் பண்ணியிருக்காங்க. பேலன்ஸ் முன்னாடியே டச் பண்ணாவே பார்க்குற மாதிரி போட்டிருக்காங்க. பாருங்கள், பேலன்ஸ் டச் பண்ணுறேன். பேலன்ஸ் அப்படி டச் பண்ணால் ஓப்பன் ஆகுது. நிறைய ஆப்ஷன்ஸ் முன்னாடியே cards, டெப் டெபாசிட்டு, லோன்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட்டு, இது மாதிரி நிறைய ஆப்ஷன் வந்து முன்னாடியே கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது எப்படி எப்படி என்ன எப்படி யூஸ் ஆகுது என்னன்னு நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு வீடியோவாக போடுறேன்.
கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. ஃபுல்லாகவே டோட்டலாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இந்த புது ஆப்பு. அதனால் கொஞ்சம் எல்லோரும் கவனமாக பார்த்து இது பண்ணிக்கோங்க. ஏதோ டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, நான் நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை பற்றி இன்னும் நிறைய பேர் கேட்டிங்கன்னா அதை பற்றி நான் உங்களுக்கு வீடியோவும் போடுறேன். இப்போ ஸ்கேன் பண்ணி பே பண்ணுறது, நெஃப்ட் ஆர்டிஜிஎஸ் எல்லா ஆப்ஷனும் மேலே கொண்டு வந்திருக்காங்க. அதனால் எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் பின் பண்ணுங்கள். நான் டீட்டெயிலாக எல்லாமே உங்களுக்கு நிறையா பேர் கேட்டால் உங்களை அதை கூட நான் ஒரு வீடியோவும் போடுறேன். ஓகே, நம்மளை இந்த இந்த தகவல் பிடிச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.